Anandhi talks hundred percent non stop entertainment.
தாய்லாந்தில் தாறுமாறா பார்ட்டி பண்ண விஜே பாரு, எல்லாமே டிரான்ஸ்பரண்ட். அவங்க வயசு என்ன தெரியுமா? விஜே பாருன்னு அழைக்கப்படுற பார்வதி தன்னோட பர்த்டேவை முன்னிட்டு தாய்லாந்தில் மஜா பார்ட்டி செஞ்சு கொண்டாடிய வீடியோவை இப்போ தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டிருக்காங்க. யூடியூப் சேனலில் விஜேவா வலம் வர விஜே பாரு ஜீ தமிழில் ஒளிபரப்பான ரியாலிட்டி ஷோவான சர்வைவர் தமிழ் சீசன் ஒன்னில் கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டாங்க. விஜே பாரு பேட்டினாலே ஒரு மாதிரி அடல்ட் ஒன்லி கேள்விகளாக இருக்கும். அதனாலேவே ரசிகர்கள் மத்தியில் ஃபேமஸ் ஆகிட்டாங்க விஜே பாரு. தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸ் வெளியிட்டு சில படங்கள் மற்றும் வெப் சீரிஸ்களில் நடிக்கிற வாய்ப்பையும் பெற்றிருக்காங்க. ஹன்சிகா நடித்து ரிலீஸ் ஆன மைத்ரி வெப் சீரிஸில் ஹன்சிகாவோட ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாங்க. இன்ஸ்டாகிராமில் இவங்களுக்கு சுமார் ஃபைவ் பாயிண்ட் நைன் லட்சம் ரசிகர்கள் ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. விஜய் டிவியோட பிக் பாஸ் நிகழ்ச்சியின் கடந்த சீசனுக்கு லாஸ்ட் நேரத்தில் சிறப்பு கெஸ்டாக உள்ளே வந்து கண்டஸ்டண்ட்டை ஊக்கப்படுத்தி போனாங்க விஜே பாரு. தொகுப்பாளினி பார்வதி தன்னோட இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை இந்த ஆண்டு தாய்லாந்தில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு வேற லெவலில் ஃபன் பண்ணி கொண்டாடிய அவங்களோட பர்த்டே பார்ட்டி வீடியோவை இப்போ இன்ஸ்டாகிராம் பேஜில் வெளியிட்டு ரசிகர்களை வெறுப்பேற்றி இருக்காங்க. விஜே பார்வதிக்கு இப்போதான் இருபத்தி எட்டு வயசே ஆகுதான்னு சும்மா பொய் சொல்லாதீங்க, உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு தானன்னு ரசிகர்கள் கமெண்ட் போட்டு கலாய்ச்சிட்டு வராங்க. ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ்நாட்டில் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டிய நிலையில தாய்லாந்தில் ஏப்ரல் பதிமூணாம் தேதி புத்தாண்டு கொண்டாட்டம் ஆண்டுதோறும் களை கட்டிட்டு வருது. இந்த ஆண்டு அங்க நடந்த புத்தாண்டு கொண்டாட்டத்தில் தன்னோட பிறந்தநாள் பார்ட்டியையும் விஜே பாரு கொண்டாடி இருக்காங்க. பார்ட்டி பண்ண தனியாக பப்புக்கு எல்லாம் போக வேண்டான்னு தாய்லாந்தோட எல்லா சாலைகளுமே பப்பாக மாறி பார்ட்டி கொண்டாடப்பட்டு வரும் சாங்ரான் திருவிழாவுக்கு தான் சென்று தன்னோட பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடியதா விஜே பார்வதி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. தண்ணீர் அடித்து சாலையில கொண்டாடப்பட்ட பார்ட்டியில கலந்துக்கிட்ட விஜே பார்வதியோட உடைகள் எல்லாமே டிரான்ஸ்பரண்டா மாற அதை பார்த்த ரசிகர்கள் ஷாக் ஆகிட்டாங்க. ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்களை விஜே பாருவோட இன்ஸ்டா வீடியோவுக்கு கீழே இளைஞர்கள் பதிவிட்டுட்டு வராங்க.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.